அரவக்குறிச்சி சட்டமன்ற இடைத்தேர்தலில் அதிமுக 50,000 வாக்குகள் வித்தியாசத்தில் பெருவெற்றி பெறும் என்று அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கர் தெரிவித்திருக்கிறார். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் அதிமுக வேட்பாளராக செந்தில்நாதன் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து கரூர் மாவட்ட அதிமுக அலுவலகத்தில் வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. பின்னர் அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கர், வேட்பாளர் செந்தில்நாதன் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தார்கள். அப்போது பேசிய அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கர், கூட்டணி கட்சிகளின் ஒத்துழைப்போடு 4 தொகுதி இடைத்தேர்தல்களிலும் அதிக வாக்கு வித்தியாசத்தில் அதிமுக வெற்றி பெறும் என்றும், அரவக்குறிச்சி தொகுதியில் 50,000 வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக பெருவெற்றி பெறும் என்று கூறினார்.
தமிழகத்தினுடைய முதலமைச்சரும் துணை முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி கூட்டணி கட்சியினுடைய ஒத்துழைப்போடு செயல்பட்டு 4 தொகுதிகளிலும் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற அரவக்குறிச்சி தொகுதி என்பதை நாங்கள் நிரூபிப்போம். ஏனென்று சொன்னால், இதே தொகுதியில் போட்டியிடுகின்ற செந்தில்நாதன் KC பழனிசாமியிடம் தோல்வியடைந்த பொழுது யாரால் அந்த தோல்வி ஏற்பட்டது என்பது தமிழக மக்கள் நன்கு அறிவார்கள். அதேபோல இந்த தேர்தலில் அவரால் இந்த மாவட்டத்தைச் சார்ந்த அம்மா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்ட ஒருவர் மீண்டும் தோற்கடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தமிழகத்தினுடைய முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். நிச்சயமாக நாங்கள் 50,000த்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் அரவக்குறிச்சி தொகுதியில் வெற்றி பெற்று இந்த வெற்றி கனியை தமிழகத்தினுடைய முதலமைச்சரும் மற்றும் தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் அவர்களுடைய பொற்பாதங்களிலே சமர்ப்பிப்போம் என்ற உறுதியை இந்த நேரத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
செய்தியாளர்கள் மத்தியில் பேசிய அதிமுக வேட்பாளர் செந்தில்நாதன், அரவக்குறிச்சி தொகுதி அதிமுகவின் கோட்டை என்றார். அரவக்குறிச்சியில் தொடர்ந்து இரட்டை இலைதான் வெற்றி பெற்று வருகிறது என்றும், தற்போதும் இரட்டை இலை வெற்றி பெறும் என்றும் செந்தில்நாதன் கூறினார்.
அரவக்குறிச்சி தொகுதி என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினோட கோட்டை. தொடர்ந்து இப்போ கடந்த 2 முறை இரட்டை இலை சின்னம் தான் அங்கு வெற்றி பெற்றது. இந்த முறையும் அண்ணன் போக்குவரத்துறை அமைச்சர் அவர்கள் சொன்னது போல 50,000 வாக்குகள் வித்தியாசத்தில் கண்டிப்பாக வெற்றிக்கனியை நாங்கள் பெற்றுத் தருவோம், பெறுவோம் என்பது உறுதி.
இது போன்ற முக்கிய வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NewsJ YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.